ஏய், என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க.
இங்கே பாரு, நீ நார்மலாக இருக்கும்போது உன் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதா? என்னன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லைங்க, டெலிவரி டேட் வேற கிட்டக்க வந்துருச்சா.
ஓ, டெலிவரி நினச்சி பயந்துட்டு இருக்கியா?
அதுவும் தாங்க, நிறைய பேர் வந்து பாப்பா தூங்கும் போதே நீயும் தூங்கிக்கணும், இப்போ உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, வெளியே போயிட்டு வர முடியாது, போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் அது இதுன்னு சொல்லி ரொம்ப பயன்படுத்துகிறாங்கங்க.
இங்கே பாரு சுகந்தி, இந்த 9 மந்த் உனக்கு நான் எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தேன், அதை விட அதிகமாக டெலிவரிக்கு அப்புறமும் உனக்கும் பாப்பாவுக்கும் நான் சப்போர்ட்டாக இருப்பேன். அவங்க சொல்கிறது உண்மையாக கூட இருக்கட்டும், நம்ம பேபி பார்த்துக்கும் போது நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு அந்த அளவுக்கு சிரமமாகவே இருக்காது. அதுக்கு வேணால் நான் ஃபுல் கேரண்டி கொடுப்பேன்.
புரியுதுங்க. ஆனால் எங்கே நமக்கான டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியாதோன்னு எனக்கு பயமாகவே இருக்குது.
இங்கே பாரு, இந்த ஒரு குழந்தை இல்லை, இனி எத்தனை குழந்தை பிறந்தாலும் சரி, நமக்கான டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதை நினச்சி ஒன்றும் வருத்தப்படாத.